Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் நம்ம சிறுதானியமும் சேர்த்து செஞ்சுருக்கோம். கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாமல் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த ராகி களி செய்ய முடியும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். அரை டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வரகரிசிக்கு பதிலாக சாமை, குதிரைவாலி இந்த மாதிரி எந்த சிறுதானியம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த வரகரிசி பார்க்குறதுக்கு கடுகு போல் ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். இதில் நிறைய மண் தூசி இருக்கும். அதனால் 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். களி செய்கிறதுக்கு நான் மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். இதில் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இது சிறுதானியங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம களிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்க்குறத video எடுக்க மறந்துட்டேன், நீங்கள் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளரில் தண்ணி, அப்புறமா ராகி மாவு எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. ராகி மாவு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி விட்டுறக்கூடாது. இதை அப்படியே 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மரக்கரண்டி எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் கரண்டியோட பின்பக்கத்தை இந்த மாதிரி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவே மிக்ஸ் பண்ண வரும். வரமாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கட்டி விழுகுன்னு பயப்படவே வேண்டாம். கொஞ்சம் கூட கட்டியே விழுகாது. நம்ம அரிசி சேர்த்துருக்கறனால மாவு நல்லாவே மிக்ஸ் பண்ணுறதுக்கு வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்துக்கோங்க. இந்த மெத்தடில் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். கொஞ்சம் கூட கட்டியே விழுகாது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குன்னு. நம்ம சேர்த்துருக்கிற தண்ணியோட அளவு இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு கரண்டியில் இருக்கிற மாவை நல்லா உள்ளே வலிச்சு விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா லெவல் பண்ணிக்கோங்க. கை வச்சு இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு சூடாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணி தொட்டுட்டு செய்கிறோம். அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு நம்ம 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேக வைக்கும்போது களி நல்லாவே வெந்து வந்துடும். பார்த்தோன்னா தெரியும் நமக்கே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நம்ம களியை தொட்டு பார்த்தோன்னா மாவு கையில் ஒட்டாமல் வரும். அப்போ வந்து களி நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிரும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ரொம்பவும் ஆறி போயிடக்கூடாது. கொஞ்சம் சூடு இருக்கும்போது தான் நம்ம இந்த மாதிரி உருண்டைகள் செய்யணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கரண்டியை நனைச்சிட்டு நம்ம உருண்டைகள் பிடிச்சிக்கலாம்.
அதுக்கப்புறம் கரண்டியில் கொஞ்சமாக களி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. களியோடு சாப்பிட்றதுக்கு எல்லா வகையான சாம்பாரும் நல்லாயிருக்கும். நீங்கள் வேர்க்கடலை சட்னி கூட செஞ்சு சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜில் சிக்கன், மட்டன், அப்புறம் முட்டை குழம்பு கூட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சிக்கன் குழம்போடு தான் சர்வ் பண்ணுறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டியே விழுகாமல் களி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் செஞ்சுருக்கிற இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்டோடு செஞ்சு பாருங்கள். இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம கூழ் செஞ்சு சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் நம்ம சிறுதானியமும் சேர்த்து செஞ்சுருக்கனால ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இதில் சிறுதானிய அரிசிக்கு பதிலாக நீங்கள் நார்மல் பச்சை அரிசி, அதுக்கப்புறம் சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்து செய்யலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.